நாளைக்கு வந்து போட்டிங் போகலாமா? நாளைக்கு வந்து போகலாமா சொல்லுங்க. ஆ சூப்பராக இருக்குங்களே. இங்கே பாருங்க, என்ன பாருங்க. ஆ ஹாய் சொல்லு. ஹாய். ஒரு படகு குளம் பாருங்க, போட்டில் போயிட்டு வர்றாங்க பாருங்க. ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வர்றாங்கப்பா. அஞ்சு ஏழு ஏழு பேர் இருந்தால் கூட எட்நூறுபா தானா.
ஒரு ஆள் சும்மா ஒரு ஆள் வாயா வாயா இட்டுக்கிறோம்.
இந்த ஒரு செடி மறைக்குது.
எட்டு பேர் என்ன எட்டு பேர்
எட்டு பேர் ஏறணும்ல, ஏறி ஏறுவாங்க.
இல்லை ஆள் தலை நூறுரூவா நூறுரூவா வாயா ஸ்டார்ட் பண்ணி போயிட வேண்டியதுதான்.
அப்படிதான் போய்க்கிறாங்க.
ம் எட்டு பேர் போட்டுனா கடை வேஸ்ட்டு.
இதோ வராங்க, இதோ போகிறேன்.
அப்போ வெயிட்டிங்கில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க?
ஒரு ஃபுல்லாகிடுச்சாம்மா டிக்கெட்டு, டிக்கெட்டே ஃபுல்லாகிடுச்சான்.
ஃபுல்லு ஃபுல்லாக ஆச்சு. அதான் அவ்வளோ பேர்.
அது போய் வர்றாங்க. அதுவும் ரெண்டு போட்டு போதுங்க.
மூணு போகுது.
மூணா? அதுவும் அந்த லாஸ்ட் ஒன்று.
அது அங்கே ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது.
ஒரு போட்டு ஃபுல்லாக எட்நூறு ரூபாயாம்.
ம் எட்டு பேர் எட்டு பேர்.
ஆளுங்க எத்தனை பேர் ஏறுறாங்க? எட்டு பேரும் ஏழு பேர் இருந்தாலும் எட்நூறு ரூபாயாம்.
ஆ ஐநூறுரூவா நான் நானூறுரூவா வந்து நாலு பேர் ஐநூறுபா ஆகிட்டாங்களா?
தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. வாங்க நம்மளாம் போட்டில் போகலாம், நாளைக்கு வந்து போகலாம் நம்ம. இன்னைக்கு ஃபுல்லாக ஆயிடுச்சான் டிக்கெட்டு.
நான் இதுனா காவா ஏறி நாங்கள் கடல்லே போயிட்டு வந்துடுறோம். சும்மா அதிக
ரெண்டாவது நம்பர் போட்டு இது. மொத்தம் மூணு போட்டு விட்ருக்காங்க. இந்த அந்த பக்கம் எத்தனை போட்டு விட்ருக்காங்க தெரியலையே. அவ்வளோதான், இறங்குற இடம் வந்தாச்சு. அரை மணி நேரம் தானாங்க.
ம் நிலத்துக்கு மேலே நிலத்துக்கு மேலே. ஆ ஆ ஓகே ஓகே. என் மொட்டை என் தலை பார்த்து.
ஆ போட்டில் போகிறதுக்கு வந்திருக்கிறோம்ப்பா.
ஆ ஓகே.
வாங்க போகலாம் வாங்க.
போடா போடா.
பா நீங்கள் தாண்டா ஹைட் ஆகுறீங்க மாதிரி. ஏய் நில்ல. செம்மையா இருக்கா?
சூப்பராக இருக்கிறோமா? நாளைக்கு வருவோம் மறுபடியும். ஓகே சொல்லுங்களா, பாய். போட்டிங் டைம் முடிஞ்சிச்சு. அப்படியே பீச்சில் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. ஸ்மால் பீச் எங்கள் ஏரியா. செம்மையாக இருக்கா? காணும் பொங்கல் சுற்றுலா இனிதாக முடிந்தது. வீட்டுக்கு கிளம்புறோம். வாங்க பிள்ளைங்களா. ஓகே பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாருங்க. பாய் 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 பாய்.
நின்றிருந்தேன் நான் பாடு. நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவள் மாம்பழம் வேண்டும் என்றார்.
உயரமாக தெரியுங்க இது தானே. ஏன் தலைகீழ காட்டுறீங்க?
ஐயோ.
ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது.